இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
கருத்துரை வழங்க திரை உலகின் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நமது அண்ணன் திரு செல்லப்பா அவர்கள் உரையாற்றுவார். அண்ணன் செல்லப்பா வாழ்க.
அமைதி அமைதி அமைதி. வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இங்க வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, IAS, IPS,
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என்னுடைய பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ள நுழைந்து கடினமா உழைச்சி
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
தனக்கு ஒரு அரசியல நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது நிரூபித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி udhayanidhi stalin அவர்களுக்கு.
நல்லா ஐடியா. யோ, நீ 2 ரூபாய்க்கு பொட்டி தூக்குற, நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
அதுக்கப்புறம் ஏவா வேலு.
நானா? என்ன கொடுத்துற நீ?
ஏவி விட்டால் தான் எல்லாரும் வேலை செய்யறாங்க. நான் ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்யறவங்க ஏவா வேலு.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
சோ அந்த அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளித்தனம்.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சோ நாம எல்லாருமே வந்து வெளியே பார்க்கிறோம். ஸோ வெளியே வந்து நல்லவங்க எல்லாம் வீட்லயும் நல்லவங்களா இருக்கணும்னு சொல்ல முடியாது. வெளியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்து கூட வீட்டுல கூட அதே மரியாதை இருக்குன்னு சொல்ல முடியாது.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க.
இல்ல புரியல.
பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஃபெயில் ஆயிட்டாங்க இல்ல, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க.
சிரிக்கிறான் பாரு.
துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
ரஜினி அதை சொல்லும்போது முதலமைச்சர் சிரிக்கிறார். கடந்த 3 ஆண்டுகளில் முதலமைச்சர் முகத்தில் அவ்வளவு புன்முறுவலை நான் பார்த்ததில்லை. முகங்கொள்ளாத சிரிப்பு முதலமைச்சரின் முகத்தில்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவர்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறா நீ.
அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Stalin sir, hats off to you. இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா வேலு அவர்கள். எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி அவரை பத்தி வந்து தெரியாதுங்க.
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா. இவன் ஒருத்த மட்டும் தெரியாட்டாடா.
அருமையான புத்தகம். பட் என்னன்னா விலை தான் ஜாஸ்தி, 1000 ரூபா.
நக்கல்யா அவனுக்கு.
ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங். அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம், அதை யாராலையும் அசைக்க முடியாது.
டேய், அப்படியே பின்னால வா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள ஆட்சியில் கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் இப்போ இல்லை.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங். அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம், அதை யாராலையும் அசைக்க முடியாது.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்து.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது.
சிஎம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன்.
சார், நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? அப்படி இப்படி இப்படி இப்படி. எப்பா
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
ஏதாவது தவறா இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
அடேங்க அப்பா சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
ஓப்பனிங்ல ஏதோ செம மேட்டர் சொன்னீங்க, என்ன அது?
பிளாஷ்பேக்.
இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ். அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
அத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான்.
ஜூனியர் வெர்சஸ் சீனியர்ன்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பேசின ஒரு பேச்சு, சீனியர்களை வந்து சமாளிக்கிறது கடினம், ஜூனியர்களை கூட சமாளிச்சிடலாம்.
இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்லை, கண்டிப்பாக இது திமுகக்குள்ள சீனியர்ஸை என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி திமுக தலைமைக்கு எழுந்திருக்கு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
யார் இந்த ரஜினிகாந்த் இந்த திமுக உள் விவகாரத்தை பற்றி பேசுறதுக்கு? 4 வருஷத்துக்கு முன்னால இதே ரஜினிகாந்த் துக்ளக் ஆண்டு விழாவில் என்ன பேசினாரு? திமுக காரர்கள் முரசொலி படிப்பார்கள், அறிவாளிகள் துக்ளக் படிப்பார்கள்.
அது வேற வாயி, இது நார வாயி.
அந்த கட்சியோட உள் விவகாரத்துக்குள்ள போய் பேசுறது மூலமா ரஜினி ஒரு சார்பு நிலை எடுக்கிறார். அதை விட ரொம்ப அவலமானது ரஜினியை தன்னோட சொந்த கட்சி பிரச்சனை தீர்த்து கொள்வதற்கு udhayanidhi பயன்படுத்துவது. udhayanidhi வந்து இதை நான் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அவரே சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு இல்லையா? இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல, அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்களா ரஜினி? இதுல வந்து ஒரு தூபமிட்டு இதுக்கு ஒரு
இல்ல இல்ல ரஜினி தூபமிட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரை சொல்லி கொடுத்து பேச வச்சிருக்காங்க.
அப்ப அசைன்மெண்ட்ங்கிறீங்க,
அவருக்கு அசைன்மெண்ட் அது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இல்ல, பர்டிகுலர்லி துரைமுருகன் அவர்கள் பத்தி மேற்கோள்
சொல்லி கொடுத்தான் பேச வைக்கப்பட்டிருக்கிறார். இன்னொன்னு, அவர் எல்லாரும் ஆமா, உதயநிதியோ தலைமையோ அது எனக்கு தெரியாது.
பயன்படுத்துறாருங்கிறீங்களா?
கட்சி விரும்புது. அது உதயநிதியா ஸ்டாலினா யாரா வேணா இருக்கலாம். கட்சி தலைமை யார்? அவங்க 2 பேர் தான், ஸ்டாலினும் உதயநிதியும் தான்.
நாசமா போயிருவீங்கடா. நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை போய் என்ன தம்பி?
என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
Old boys, old students கிளாஸை விட்டு போக மாட்டேன்றாங்கன்றது பெரிய வார்த்தை.
old students,
நீ ஏன்டா போல, ஏன்டா போகாம இருக்கீங்கன்றாரு, பெரிய வார்த்தை அது. ரஜினியை திமுக தலைமை நன்றாக பயன்படுத்தி இருக்கிறது.
நல்லா இருக்க மாட்டானா? நீ டிக்டாக் பண்ற நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
இல்ல சார், இப்ப இது திருப்பி திருப்பி நீங்க திமுக தலைமை பயன்படுத்திக் கொள்ளுது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை பயன்படுத்திட்டே இருக்கீங்களா?
ஆமா.
திமுக தலைமை ஸ்டாலினும் udhayanidhi மட்டும்தான் பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க.
வேற யாருங்க? ஏங்க நீங்க எதுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் நோண்டி நோண்டி கேக்குறீங்க? திமுக தலைமைனாலே புரிய வேண்டிய உங்களுக்கு புரியுங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ரஜினி அதை சொல்லும்போது முதலமைச்சர் சிரிக்கிறார். கடந்த 3 ஆண்டுகளில் முதலமைச்சர் முகத்தில் அவ்வளவு புன்முறுவலை நான் பார்த்ததில்லை. முகங்கொள்ளாத சிரிப்பு முகத்து முதலமைச்சரின் முகத்தில். ஆகவே முதலமைச்சர் மகிழ்ச்சி அடைவார் என்று தெரிந்துதான் ரஜினி பேசுகிறார்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.